சூப்பராக அடுப்பு ரெடி பண்ணிட்டா பாருங்க எப்படி இருக்குது. அது ஒரு அடுப்பாக வைக்கக்கூடாதான் சாஸ்திரப்படி, அதனால் ரெண்டு அடுப்பு வைக்கணுன்ட்டு இன்னொரு அடுப்பு ரெடி பண்ணியாச்சு.
ஒரு அடுப்பு அன்னைக்கு ரேட்டு கேட்ட இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா சொன்னாங்க. அதனால
முந்நூறுரூவாய்க்கு வாங்கிக்க வேண்டியது. இந்த அடுப்பு எவ்வளோத்துக்கு வாங்கினேன்?
இந்த அடுப்பு நூற்றம்பது ரூபா இங்கே கொண்டு வந்தாங்க.
நூற்றம்பது ரூபாய்க்கு. இது பரவாயில்ல.
அப்பயே அத்தை சொன்னாங்க காசு அப்பயே
ஏ இப்படி மண்ணை குமிக்கக்கூடாதுடி. என்ன செய்யணும் சொல்லு? களிமண்ணை வச்சு அப்படியே பூசி விடணும்.
தெரியுது. இப்போ மண்ணை போட்டாதானே அப்புறம் களிமண்ணை மேலே வச்சு சுற்றிலும் பூச முடியும்.
சிமெண்ட்டு தான் சிமெண்ட்டு தான் இருக்குது நம்மள்ட்ட. சிமெண்ட்டை கலவை போட்டு வச்சு பூசி விட்ற வேண்டியது தானே.
பூசலாம் பூசலாம். மொதல் இந்த தண்ணியெல்லாம் மொதல் இந்த மண்ணெல்லாம் போட்டு ஒட்டிக்கிட்டு தண்ணியெல்லாம் தெளித்து அப்புறம் கொஞ்சம் அமுங்கவும் அதுக்கப்புறம் அந்த சேத்து மண்ணை அடித்து குழப்பி விட்டு மேலே தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் சிமெண்ட் மேலே பூசி விட்டுருவோம்.
ஆ ஆ சேத்து மண்ணை பூசினீங்கன்னா எடுத்துக்கிட்டு வந்துடாது. அது சிமெண்ட்டே அப்படியே இங்கே இருக்கு. இதுலேயே சிமெண்ட்டை கொஞ்சம் கொஞ்சம் ஜல்லியை சென்டரில் ஜல்லியை கொட்டி, இந்த முக்கா ஜல்லி தான் நம்மள்ட்ட இருக்குது. பத்து மூட்டை பாஞ்சு மூட்டை கிடக்கு. ஜல்லி அழகாக கொட்டி விட்டு அழகாக சிமெண்ட்டை போட்டு பூசி விட்டுறலாம். வெறும் மண் மேலே இது மாதிரி மண்ணை குமிச்சிட்டு சிமெண்ட்டை பூசினீங்கன்னு வச்சுக்க, மண்ணை குமிச்சிட்டு சிமெண்ட்டை பூசினீங்கன்னா நிற்காது, பிடிங்கிட்டு வந்துடும். அது மழை சீசன்லாம் வேறு ஆரம்பிக்க போகுது.
வெயில் தான் உடனே மழை.
ஏன்னா தர்ணீஸு ஸ்கூலில் இன்றைக்கி தர்ணீஸ் நாளைக்கு போட்டியில் கலந்துக்க போகிறாங்க. சனிக்கிழமை
அவங்க ஸ்கூலில் ஆனுவல் டே வைக்கிறாங்க.
ஆனுவல் டேக்கு போட்டியில் கலந்துக்க போகிறான், பாட்டு போட்டி. தியா தான் ஒன்றுமே கலந்துக்க மாட்டான். நீ என்ன டான்ஸ் போட்டியில் கலந்துக்கிறியா பாப்பா?
அவங்களுக்கு என்ன போட்டி வைக்கலாம்.
சூப்பர். என்ன பாட்டு காடுவ? அந் என்ன பாட்டுக்கு?
இத பார்த்து எல்லாம் முடியாது.
அந்த அருவி போல் அந்த பாட்டா?
அந்த பார்த்து காணோம்.
ராதை மனதில் ராதை மனதில் அந்த பாட்டு தான்.
ஆ அது.
Okay friends, bye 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 bye. சரி விருணிசா நான் இது எடுத்துகிட்டு வரேன்.